Welcome to Nexus Point. Election Commission of India SIR Special Intensive Revision அப்படிங்கிற ப்ரோக்ராமை தமிழ்நாட்டில் இப்போ ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் நவம்பர் 4th December 4 வரைக்கும் ரன் ஆகும். இந்த SIR ப்ரோக்ராமோடைய கீ அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூப்ளிகேட் நேம்ஸை ரிமூவ் பண்ணுறது, யாராவது தவறிட்டாங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட நேம்ஸை ரிமூவ் பண்ணுறது, யாராவது வெளிநாட்டில் போய் அங்கேயே செட்டில் ஆகி சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுடைய நேம்ஸை ரிமூவ் பண்ணுறது, நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷனு, எக்ஸிஸ்டிங் ஓட்டர்ஸுடைய பர்டிகுலர்ஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில கீ ஆக்டிவிட்டீஸை இந்த SIR ப்ரோக்ராம் வழியாக கண்டக்ட் பண்ணி அவங்க ஓட்டர் லிஸ்ட்டை அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ SIR Enumeration ஃபார்மை கம்பல்சரியாக நம்ம எல்லாருமே ஃபில் பண்ணி தான் ஆகணும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று ஆஃப்லைன் மோடு, இன்னொன்று ஆன்லைன் மோடு. ஆஃப்லைன் மோடில் பார்த்தீங்கன்னா BLO ஆஃபீஸர்ஸு, அந்த இன்சார்ஜ் பர்சன் டைரெக்டாகவே உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த ஃபார்மை இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணும்போது ஒருவேளை உங்களுடைய நேமில் ஏதாவது சேஞ்சஸ் தேவைப்படுது, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து கரெக்டாக இல்லை, அதை நீங்கள் மாற்றணும், அல்லது உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணணும், உங்கள் ஆதார் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணணும், அல்லது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கரண்ட் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து கரெக்டாக இல்லை, அதை நான் மாற்றணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தேவை இருக்கும்போது அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபார்ம் 8 அப்படிங்கிற ஒரு ஃபிசிக்கல் ஃபார்மை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் வேணுமோ அதை எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில ப்ரூஃப் உங்கள்கிட்ட நேம் சேஞ்சுக்கு, டேட் ஆஃப் பர்த் சேஞ்சுக்கு நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில ப்ரூஃப் நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பியாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஆதார் கார்டுடைய காப்பியாக இருக்கலாம், பேன் கார்டுடைய காப்பியாக இருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ இதை நீங்கள் Form 8 ப்ளஸ் Enumeration ஃபார்ம் அந்த ப்ரூஃபோட நீங்கள் எல்லாத்தையும் அந்த ஆஃபீஸர்ஸ் கொடுக்கும்போது அவங்க எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க உங்களோட இன்ஃபர்மேஷனை அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஊரில் இருக்கீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. இதே நீங்கள் வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்க அல்லது வேறு கண்ட்ரியில் ஆஸ் எ என்ஆர்ஐயாக இருக்கீங்க, ஆஸ் எ எக்ஸ்பேட்ஸாக இருக்கீங்க, ஆஸ் அ பிஆர் ஹோல்டராக இருக்கீங்க, பட் ஆனால் இந்தியாவுடைய சிட்டிசன் ப்ளஸ் இந்தியாவுடைய பாஸ்போர்ட்டை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஆன்லைன்லேயே இந்த ஃபார்ம் 8 வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஆன்லைனில் ஃபார்ம் 8 வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த SIR Enumeration ஃபார்மை நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணலாம். பட் உங்களுடைய நேம், உங்களுடைய first name and last name உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடியிலையும் உங்கள் ஆதார் கார்டுலேயும் எக்ஸாக்ட்லி சேமாக இருக்கணும். ஸோ அப்போ இதில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எனுமரேஷன் ஃபார்மை சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபார்ம் 8ல் போயிட்டு நீங்கள் உங்களுடைய நேமை வந்து ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் வந்து எக்ஸாக்ட்லி ஆதாரில் இருக்க மாதிரி கரெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு SIR Enumeration ஃபார்மை ஆன்லைனில் ஃபில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஃபார்ம் 8ஐ ஆன்லைனில் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டலுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போகணும். voters.eci.gov.in. ஸோ அந்த சைட்டுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் சைன்அப் பண்ணணும். அதுக்கப்புறம் மறுபடியும் லாகின் பண்ணிவிட்டு ஃபில் ஃபார்ம் 8 அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஒரு சில நெசசரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் இன்புட்டாக கொடுக்கணும். ஸோ அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ voters.eci.gov.in அப்படிங்கிற சைட்டுக்கு போங்க. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சைன்அப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுக்கணும், India mobile number. Email address அது வந்து ஆப்ஷனல் தான், Mandatory கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுடைய கேப்சாவை என்டர் பண்ணுங்கள். கண்டினியூ கிளிக் பண்ணுங்கள். எனக்கு வந்து இப்போது ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி என்னுடைய லாகின் ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணிட்டேன். பட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நீங்கள் கேப்சா கொடுத்து கண்டினியூ பண்ணும்போது நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அதுக்கப்புறம் உங்களுடைய எபிக் நம்பர், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இது கேட்கும். ஸோ அதை ஃபில் பண்ணி நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து இந்த சைட்டில் க்ரியேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ஒன்ஸு உங்களுடைய ப்ரொஃபைல் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் டைரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அதே நம்பரை மறுபடியும் இங்கே கொடுக்கணும். அதுக்கப்புறம் கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள். Request OTP. So உங்களுடைய இந்தியா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும்.
Verify and login. Once voter service போர்ட்டலில் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் வந்து ஃபில் ஃபார்ம் 8, ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் அப்படின்னு காமிக்கும். அதில் வந்து நீங்கள் செல்ஃபை வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து உங்களுடைய எபிக் நம்பர், இங்கே தான் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுடைய ஸ்டேட்டு, உங்களுடைய assembly constituency, part number, serial number, உங்களுடைய நேம் என்ன, உங்களுடைய சர்நேம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சர்நேம் வந்து அப்டேட் ஆகிருக்காது. ரிலேட்டிவ் நேம், அது வந்து உங்களுடைய ஃபாதர் நேமாக இருக்கலாம், மதர் நேமாக இருக்கலாம். ஸோ இந்த டேட்டாவை ஜஸ்ட் உங்களோட தான் அப்படிங்கிற மாதிரி வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஓகே அப்படின்னு கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார் இந்த ஃபார்ம் 8 வந்து மெயினாக நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்டிகுலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால் correction of entries in existing electoral roll அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் ஓகே பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் 8 வந்து கம்ப்ளீட்டாக இங்கே லோட் ஆகிருக்கும். ஸோ இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ் இருக்கும். Section A, section B, C, D, E. So அந்த மாதிரி மொத்தம் வந்து 5 செக்ஷன் இங்கே இருக்கும். ஸோ ஒவ்வொரு செக்ஷனையாக நீங்கள் ஒரு சில செக்ஷன்ஸை வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில செக்ஷன்ஸில் நீங்கள் எந்த டேட்டாவை சேஞ்ச் பண்ணணுமோ அந்த டேட்டாவை நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செக்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு எதுவும் அப்டேட் பண்ணுற மாதிரி எதுவும் இருக்காது. இதில் வந்து உங்களுடைய ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட்டு, இந்த number, name of assembly constituency இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் ஓகே அப்படிங்கிறப்ப நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டேப் இங்கே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செக்ஷன் பி வந்துடும். செக்ஷன் பியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆதார் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பரை இங்கே வந்து மென்ஷன் பண்ணலாம். உங்களுடைய மொபைல் நம்பரை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் மொபைல் நம்பரை இங்கே நீங்கள் கொடுத்துக்கலாம். இமெயில் ஐடி, ஸோ உங்களுடைய இமெயில் ஐடியையும் நீங்கள் இந்த இடத்துல அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஃப்யூச்சரில் ஏதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஏதாவது காம்ஸ் கம்யூனிகேஷன் அந்த மாதிரி அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, அல்லது உங்களுடைய மொபைல் ஓடிபி ஒர்க் ஆகலை அப்படிங்கிறப்ப சம்டைம்ஸ் வந்து அந்த ஓடிபி வந்து உங்களுக்கு இமெயிலுக்கும் வரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இங்கே வந்து அப்டேட் பண்ணிக்கிங்க. ஓகே, ஸோ என்னோடய இமெயில் ஐடியை நான் வந்து ஜஸ்ட் அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய மொபைல் நம்பர்.
ஸோ ஆதார் நம்பர் எனக்கு அப்டேட் பண்ண தேவையில்லைங்கிறதுனால நான் அந்த ஆப்ஷனை வந்து டிசேபிள் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து இங்கே நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிற டேபை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து செக்ஷன் சி, இதுதான் வந்து இம்பார்ட்டண்டான செக்ஷன். ஸோ இதில் தான் வந்து நீங்கள் ஆக்சுவலாக உங்களுடைய பர்டிகுலர்ஸை வந்து எந்தெந்த இன்ஃபர்மேஷன், எந்தெந்த டேட்டாலாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமோ அதெல்லாமே இங்கே தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நேமை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் என்ன, சர் நேம் என்ன, அந்த மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் நேமில் உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேமை கொடுத்துக்குங்க. சர் நேம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுடைய ஃபாதர் நேமாக இருக்கும். ஸோ இதுதான் சர்நேம் வந்து நார்மலாக அப்டேட் ஆகிருக்காது கரெக்டாக. ஸோ இந்த சர்நேம் வந்து உங்கள் ஆதார் கார்டில் உங்கள் ஃபர்ஸ்ட் நேம் அந்த லாஸ்ட் நேம் சர்நேம் இருக்கு இல்லைங்களா, அந்த எக்ஸாக்டாக சர்நேம் என்ன இருக்குதோ ஆதார் கார்டில் அதே நேமை இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தமிழ்லேயே அது கன்வெர்ட் ஆகும். ஸோ அதை மட்டும் ஜஸ்ட் என்ஷூர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் உங்களுடைய சர்நேம் இது வந்து எக்ஸாக்ட்லி ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நேம் வந்து உங்கள் ஓட்டர் ஐடிலையும் ஆதார் கார்ட்லையும் எக்ஸாக்ட்லி சேமாக இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் அந்த SIR Enumeration ஃபார்மை வந்து ஆன்லைனில் உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ நேமை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் மற்ற ஒரு சில இன்ஃபர்மேஷனை நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ ஜெண்டர் நார்மலாக உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இன்கேஸ் உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக இல்லை உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடியில் அப்படின்னா நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் என்னென்ன சேஞ்ச் பண்ணுறீங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து ரிலேட்டிவ் நேம், உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய மதர் நேம் நீங்கள் அதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ரிலேட்டிவ் நேம் அதையும் நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி அட்ரஸ், ஸோ அட்ரஸ் உங்களுடைய அட்ரஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடியில் இருக்க அட்ரஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அட்ரஸை வந்து நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணலாம். அந்த மாதிரி மொபைல் நம்பர், ஸோ உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் வந்து மேபி உங்கள் லாஸ்ட் டைம் நீங்கள் ஓட்டர் ஐடி வாங்கும்போது உங்கள் மொபைல் நம்பர் வேறு மாதிரி அப்டேட் ஆகிருந்திருக்கும். அந்த மொபைல் நம்பர் உங்கள்கிட்ட இப்போ இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு புது மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் புது நம்பரை வந்து அப்டேட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் புது மொபைல் நம்பர் உங்களுக்கு அப் டு டேட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு உங்கள் ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அங்கே நீங்கள் போகும்போது உங்கள் ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தான் வரும். ஸோ உங்களுக்கு எந்த நம்பர் நீங்கள் ஆக்டிவாக வச்சுருக்கீங்களோ அந்த நம்பரை நீங்கள் இதில் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஃபோட்டோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டர் ஐடியில் பார்த்தீங்கன்னா பழைய ஃபோட்டோஸ் தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் வந்து லேட்டஸ்ட்டான ஃபோட்டோவை வந்து நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஃபோட்டோஸை நீங்கள் லேட்டஸ்ட் ஃபோட்டோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான். ஸோ இது எந்த இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக இதில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் உங்களை வந்து அப்லோட் பண்ண சொல்லும். அதாவது நீங்கள் நேமை சேஞ்ச் பண்ணுறீங்களா, அல்லது டேட் ஆஃப் பர்த்தை சேஞ்ச் பண்ணுறீங்களா, அல்லது உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, ஸோ நீங்கள் எந்தெந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து copy of self attested documentary proof in support of claim to be attach அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் வந்து நேம் சேஞ்ச் பண்ணணும், என்னோடய ஃபர்ஸ்ட் நேம் சர் நேமை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் போட்டிருக்கிறதுனால இதில் வந்து நிறையா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்குன்னா நீங்கள் பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணலாம். உங்களுடைய ஆதார் கார்டு இருக்குன்னா உங்கள் ஆதார் கார்டை யூஸ் பண்ணலாம், அல்லது உங்களுடைய பேன் கார்டையும் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்தியன் பாஸ்போர்ட் அப்படின்னா ஸோ அந்த பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ செல்ஃப் அட்டஸ்டேஷன் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் நீங்கள் சைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஸ்கேன் பண்ணுறதுக்கான நிறைய அப்ளிகேஷன் உங்கள் மொபைல்லேயே இருக்கும். ஸோ அதை ஸ்கேன் பண்ணி அதை சாஃப்ட் காப்பியாக உங்களுடைய லேப்டாப்பில் வச்சுக்கிட்டு அதை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். பட் நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாகவே என்னுடைய பாஸ்போர்ட் வந்து பிடிஎஃபாகவே இருந்துச்சு. அதில் வந்து பிடிஎஃப்ல நீங்கள் வந்து இ சிக்னேச்சர் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இ சிக்னேச்சர் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ நான் அந்த மாதிரி தான் அப்லோட் பண்ணது. ஸோ அதில் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலாக ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு என்னுடைய டாக்குமெண்ட்டை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா செக்ஷன் சி வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது வந்து செக்ஷன் டி, இதுதான் வந்து டிக்ளரேஷன். இது வந்து இன்னைய டேட்டை டிஃபால்ட்டாக உங்களுக்கு காமிக்கும். அது இல்லாமல் எந்த பிளேஸ், அதாவது எந்த இடத்துலேருந்து நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ தமிழ்நாட்டிலே இருந்தே பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு பர்டிகுலர் பிளேஸில் பண்ணுறீங்க, அல்லது வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்க, அல்லது வேறு கண்ட்ரியில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்களோ நீங்கள் அந்த கண்ட்ரியோடைய அந்த பிளேஸ் வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் போகும்போது இங்கே வந்து ஃபைனலாக சப்மிஷன், செக்ஷன் இ தான் வந்து சப்மிஷன் அப்படிங்கிறது. இதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் கேப்சா மட்டும் நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிவியூ அண்ட் சப்மிட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஓகே, கேப்சா வந்து நான் கரெக்டாக என்ட்ரு பண்ணலைன்னு நினைக்கிறேன், அதனால தான் எடுத்துக்க மாட்டேங்குது. ஓகே, மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ நீங்கள் கரெக்டான கேப்சா இன்ஃபர்மேஷனை கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபார்ம் 8 வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் சேஞ்ச் ஆகணுமோ, என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் அந்த ப்ரீவியஸ் பேஜில் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே இதில் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, இந்தந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் நான் சேஞ்ச் பண்ணணும் இப்போக்கி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ஃபைனலாக கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இங்கே லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ சைன் அண்ட் சப்மிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். So are you sure you want to submit this form அப்படின்னு கேட்கும். ஜஸ்ட் எஸ்ன்னு கொடுத்துருங்க நீங்கள். ஓகே, நான் வந்து ஆல்ரெடி ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் மறுபடியும் எஸ்ன்னு நான் கொடுக்கல. ஸோ நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு ஆதார் அத்தன்டிகேஷன் பேஜுக்கு போகும். அதில் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக கீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ ஃபார்ம் உங்களுக்கு ஒன்ஸு சப்மிட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கிரியேட் ஆகும். ஓகே, அதை நான் காமிக்கிறேன், இருங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கிரியேட் ஆகும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஃபார்மை சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், இது போல் ஃபார்ம் சப்மிட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த ஒரு 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசைன்ட் அப்படின்னு வரும். அதாவது உங்களுக்கு யார் BLO ஆஃபீஸர் யாரோ அவங்களுக்கு அது அசைன்டுன்னு வரும். அதுக்கப்புறம் அந்த BLO ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த சேஞ்சஸ் எல்லாத்தையுமே வந்து சிஸ்டமில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, நான் ட்ராக் பண்ணணும் என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பார்க்கணுன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே போயிட்டு உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் இங்கே கொடுக்கணும். இங்கே ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து இங்கே சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே காமிக்கும். ஸோ நான் வந்து ஆமாம், என்னுடைய டேட்டா நான் சேஞ்ச் பண்ணுறதுக்கு 15th November வந்து சப்மிட் பண்ணியிருந்தேன். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா BLO assigned அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எஸ்எம்எஸும் வந்துச்சு. ஸோ இந்த ஸ்டேட்டஸ் வந்து இங்கே அப்டேட் ஆகும். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் சேஞ்ச் பண்ணணுமோ அதுக்கான ப்ராப்பரான ப்ரூஃப் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, ஸோ அதை வெரிஃபை பண்ணிவிட்டு BLO ஆஃபீஸஸ் வந்து டைரெக்டாக சிஸ்டமில் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்டேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்லையும் போயிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய ஃபார்ம் 8ல் உங்களுடைய நேம் எஸ்பெஷலி உங்களுக்கு எல்லாமே கரெக்ட் ஆகிடுச்சு, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து எக்ஸாக்ட்லி ஆதார் கார்டு மாதிரியே உங்களுக்கு வந்து கரெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் SIR Enumeration ஃபார்மையும் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். அது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெயினாக ஃபார்ம் 8ஐ யூஸ் பண்ணி உங்களுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸை எப்படி சேஞ்ச் பண்ணுறது ஆன்லைனில் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷனை பார்த்துருக்கோம்.